Like, comment, share and subscribe.
كل نفس ذائقة الموت. صدق الله العظيم. عن عائشة رضي الله عنها أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم: إن أمي أفلتت نفسها وأظنها لو تكلمت لصدقت، فهل لها أجر إن تصدقت عنها؟ قال: نعم. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, புனிதமான மஜ்லிஸிலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்கியிருக்கின்றான். அத்துடன் புனிதமிக்க மாதமாகவும் இருக்கின்றது. துல்ஹஜ்ஜுடைய மாதம் மிக சிறப்புமிக்க மாதம். அதனுடைய முதற் பத்தை அடைந்து விட்டோம். அதற்கு பிறகு உள்ள ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மூன்று நாட்கள், பிறை பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, அந்த மூன்று நாட்களையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அல்லாஹுக்கு மிக நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஐயாமு தஷ்ரீக் துல்ஹஜ் மாதத்தின் பிறை பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, இதற்கு பேர் ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படும். ஐயாமு தஷ்ரீக்கினுடைய சிறப்புகள் ஹதீஸில் ஏராளமாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் அது நல்ல முறையில உணவு சாப்பிடக்கூடிய நாள், நல்ல முறையில குடிக்கக்கூடிய நாள், நல்ல முறையிலே அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய நாள். மூன்று விஷயத்தை சொன்னார். நன்றாக சாப்பிடக்கூடிய நாள். ஏன் இதற்கு முன்னால் ஒன்பது நாள் நாம் நோன்பு பிடித்திருந்தோம், சுன்னத்தான நோன்பு. இப்பொழுது அல்லாஹ் தஆலா நமக்கு உணவை சாப்பிடும்படி கட்டளையிடுகின்றான், உலுஹியா கொடுக்கும்படி கட்டளையிடுகின்றான், உலுஹியா கொடுக்கின்றோம். இந்த மூன்று இன்னும் மூன்று நாட்கள் இருக்கின்றது, பிறை பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, இந்த மூன்று நாளும் உலுஹியா கொடுக்கலாம். இதனுடைய மாமிசங்களை நல்ல முறையில் சாப்பிடலாம். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வதிக்ரின், சாப்பிட்டு குடிச்சிட்டு அதோடு போயிடாதீங்க. அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய நாள் இது. அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய நாள். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த மாமிசங்களை அறுத்து பலியிடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அதை சாப்பிடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். சாப்பிட்டோம் என்று சென்று விடாமல் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்யக்கூடிய தன்மையுடன் அந்த நாட்களை கழிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டினார். ஒவ்வொரு அமலுக்கு பிறகும் அந்த அமல் உடைய நோக்கம் என்ன, அதை நாம் விளங்கணும். அந்த அமலுக்கு பிறகு நாம் எப்படி நடந்து கொள்ளணும் என்ற விஷயத்தை நாம் விளங்கணும். உல்ஹியாவுடைய உணவை சாப்பிடுகிறோம், சாப்பிட்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்துடக்கூடாது. இந்த நாட்களிலே குறிப்பாக எல்லா நாளிலும் வாழக்கூடாது அல்லாஹ்வை மறந்து. குறிப்பாக இந்த நாட்களிலே அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்படணும். பிராணியை அறுக்கின்றோம், அது எப்படி நமக்கு கட்டுப்படுகின்றது? ஒட்டகம், மாடு, ஆடு இதை குர்பானி கொடுக்கின்றோம், அது நமக்கு கட்டுப்பட்டு விடுகின்றது. இதே போன்ற மனிதனை நீ கட்டுப்படு அல்லாஹுக்கு. குர்பானியின் மூலம் அல்லாஹ் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கின்றான். எந்த கேள்வியும் கிடையாது நாளை ஆகிரத்தில் அதற்கு. ஆனால் அது மனிதனுக்கு கட்டுப்படுகின்றது. மனிதனே, நீ அல்லாஹுக்கு எந்த அளவு கட்டுப்பட்டிருக்கின்றாய் என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு இதன் மூலம் உணர்த்துகின்றான்.
சார் இதை திறக்கக்கூடாது, என்ன நிர்வாகம் பண்ண?
ஆடு, மாடு, பிராணிகள் அதை அறுக்கும் பொழுது அந்த உணர்வு நமக்கு வரணும். இது நமக்கு கட்டுப்பட்டு விட்டது. அல்லாஹ் நமக்காக இது படைத்தான், நம்மளும் அல்லாஹ்வுக்காக படைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் எவ்வளவு அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும் என்ற அந்த உணர்வுகளை நம்மிடத்துல கொண்டு வரணும். ஏதோ அறுத்தோம் சாப்பிட்டோம் என்று சென்று விடாமல் ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹுக்கு கட்டுப்படணும். ஒவ்வொரு விஷயத்திலும் தீன் என்ன சொல்கின்றது அதை நம்ம பார்த்து பார்த்து செல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாப்பா, நம்முடைய சொத்தை பாதுகாப்பா, நம்முடைய குடும்பத்தை அல்லாஹ் பாதுகாப்பா. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா எப்படி பாதுகாத்தான்? சம்பவம் நமக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தது மகனை அறுக்கும்படி. ஹஜ்ரத் இஸ்மாயில் ரெடியாகிவிட்டார்கள். அல்லாஹ் இந்த சோதனையை பார்த்தான். பிள்ளையின் பாசம், அதை அவர்கள் பார்க்கவில்லை. அல்லாஹ்வுடைய கட்டளை கட்டுப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா இது இதை பார்த்து சந்தோஷப்பட்டு வானலோகத்திலிருந்து அல்லாஹ் தஆலா ஆட்டை இறக்கி நீங்கள் இதை அறுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டு விட்டார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வருகின்றார்கள், அந்த ஆட்டை கொண்டு வருகின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுக்கக்கூடிய இந்த காட்சியை பார்த்தவுடன் அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானலோகத்திலிருந்து இறங்கும் போது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற சப்தத்தை முழங்குகின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த ஆட்டை பார்த்தவுடன் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்ற கலிமாவை முழங்குகின்றார்கள். இந்த ரெண்டு பேருடைய உரையாடல் முடிந்தவுடன் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த், மூன்று பேருடைய வாக்கியம் நிறைந்ததுதான் தக்பீர். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மூன்று பேரும் சொன்ன வார்த்தை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். ஹஜ்ரத் இப்ராஹிம் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை அல்லாஹ் கபூல் செய்தான். முழு உலகமும் அதை கொடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டு விட்டான். முழு உலகமும் இன்று கோடிக்கணக்கான பிராணிகள் அறுக்கப்பட்டு விட்டது, அறுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் அதிலே பரக்கத் செய்து கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய ஹுக்குமுக்கு கட்டுப்பட்டார்கள். அல்லாஹ் அதிலே எல்லா பரக்கத்தை உண்டாக்கி விட்டான். எந்த காலத்திலும் ஒட்டகம் கிடைக்கல, மாடு கிடைக்கல, ஆடு கிடைக்கல என்ற பஞ்சமே கிடையாது. அல்லாஹ்வுடைய தீனுக்கு கட்டுப்படும் பொழுது அல்லாஹ் பரக்கத் செய்வார். ஹலாலான பிராணியிலே அல்லாஹ் பரக்கத் செய்வார். ஹலாலான முறையிலே சம்பாதிக்கும் பொழுது அல்லாஹ் அதிலே பரக்கத் செய்வார். இதெல்லாம் நமக்கு பாடம். உல்ஹிய்யாவிலிருந்து பெரிய பாடம். ஹலாலான சம்பாத்தியத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்வார். எத்தனையோ ஹராமான பிராணிகள் வருஷத்துக்கு எத்தனையோ குட்டிகள் போடுகின்றது, ஆனால் பரக்கத் இல்லை. வீதியிலே கூட்டம் கூட்டமாக பார்க்க முடியாது. அல்லாஹ் தஆலா ஹலாலான பிராணியிலே அல்லாஹ் பெரிய பரக்கத் வைத்து விட்டார். இன்று எத்தனை லட்சோப லட்ச பிராணிகள், ஆடு மாடு ஒட்டகங்கள் அறுக்கப்பட்டது வந்து கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய நியதி, அல்லாஹ் அதை கபூல் செய்து விட்டார். ஹஜ்ரத் இப்ராஹிம் ஹஜ்ரத் இஸ்மாயிலுடைய தியாகத்தை அல்லாஹ் கபூல் செய்தார். தீனுக்கு கட்டுப்பட்டார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் தீனுக்கு கட்டுப்படுவோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்து கொண்டே இருப்பான்.
இந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தின் ஆழமாக பதியணும். எந்த நேரத்திலே நம்முடைய நிலைமை என்னாகும் என்று சொல்ல முடியாது. எந்த நிலையிலும் மௌத்துக்கு தயாராக இருக்க வேண்டும். ஹஜ்ரத் இஸ்மாயில் மௌத்துக்கு தயாராக இருந்தார்கள். அல்லாஹுக்கு முன்னால் நான் அர்ப்பணமாக தயார். இன்றைக்கு மூன்று பாடங்கள் படிக்கப்பட்டது. மௌத்தை பற்றி படிக்கப்பட்டது. மௌத்துடைய நிலை எப்படி இருக்கும், நல்லவர்களுடைய மௌத்துடைய நிலை எப்படி இருக்கும், மௌத்துக்கு நம்ம எப்படி தயாரிப்பு செய்யணும், இந்த உலக வாழ்க்கை எவ்வளவு அற்பமானது என்று மௌத்தை பற்றி உண்டான ஹதீஸும் படிக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஜகாத், பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதை பற்றியும் படிக்கப்பட்டது. செலவு செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யுங்கள். இந்த உம்மத் செலவு செய்வதற்காக அனுப்பப்பட்ட உம்மத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். நூறு ஒட்டகம் கொடுத்தார்கள் கடைசி ஹஜ்ஜிலே. நூறு ஒட்டகம் கொடுத்தார்கள். அறுபத்தி மூன்று ஒட்டகம் தன்னுடைய முபாரக்கான கரத்தால் அறுத்தார்கள். மீதமுள்ள ஒட்டகத்தை ஹஜ்ரத் அலியிடத்திலே பொறுப்பு ஒப்படைத்து நீங்கள் இதை அறுத்து விடுங்கள் என்று ஒப்படைத்தார்கள். ஒரு ஒட்டகம் போதுமே, ஏன் நூறு ஒட்டகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள்? அறுபத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அறுபத்தி மூன்று ஆண்டுக்கு ஒரு ஆண்டுக்கு ஒரு ஒட்டகம் என்ற கணக்கிலே அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கரத்தால் அறுத்தார்கள். உம்மத்தை, தன்னுடைய பொருளை அல்லாஹ்வுடைய பாதையிலே தியாகம் செய்ய வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும் என்ற உணர்வை முழு உம்மத்துக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். தன்னுடைய மனைவிமார்களுக்கு ஒரு மாடு கொடுத்தார்கள். இதெல்லாம் எல்லோருக்கும் பாடம். தீனுக்காக தியாகம் செய்யணும். நாம் எவ்வளவு உதவியா கொடுத்தாலும் அது அல்லாஹ்விடத்தில் நன்மைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். மௌத்தானவர்களுக்கு கொடுக்கலாம், நிபந்தனை. மௌத்தானவர்களுக்கு ஷாஃபி மத்ஹபிலே உதுஹியா கொடுக்க கூடாது. மரணமானவர்களுக்கு உதுஹியா கொடுக்க கூடாது. அப்படியே கொடுப்பதாக இருந்தால் அந்த மௌத்தானவர் வசியத் செய்து போகணும். தன்னுடைய பிள்ளையிடத்திலே, நான் மௌத்தாகிவிட்டால் எனக்கு வருஷ வருஷம் நீங்கள் உதுஹியா கொடுக்கணும் என்று வசியத் செய்துவிட்டு அவர்கள் மரணமாகிவிட்டால் அவருக்காகத்தான் உதுஹியா கொடுக்கணும். அப்படிப்பட்ட கறி, அந்த கறியை, வசியத் செய்யப்பட்ட கறியை அதை நாம் சாப்பிடவே கூடாது. முழுமையாக ஏழைகளுக்கு தான் கொடுக்கணும்.
இதுதான் மார்க்கத்துடைய தீர்ப்பு. ஆம், மௌத்தானவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்காக அறுக்கணும். நமக்காக அறுத்து, யா அல்லாஹ் என்னுடைய நன்மையை என்னுடைய தந்தைக்கு சேர்த்து வைத்து விடு, யா அல்லாஹ் என்னுடைய நன்மையை என்னுடைய தாய்க்கு சேர்த்து வைத்து விடு என்று நியத்து வைக்கலாம். ஆனால் அறுக்கும் பொழுது மரணமாகிவிட்ட என்னுடைய தந்தைக்கு இதை நான் அறுக்குகிறேன் என்று சொல்லக்கூடாது, மரணமாகிவிட்ட என்னுடைய தாய்க்கு அறுக்குகிறேன் என்று சொல்லக்கூடாது. இந்த சட்டத்தை நல்ல முறையில விளங்கிக் கொள்ள வேண்டும். நமக்கென்று அறுத்து விட்டு, யா அல்லாஹ் என்னுடைய நன்மையை என்னுடைய தந்தைக்கு சேர்த்து வை, என்னுடைய தாய்க்கு சேர்த்து வை என்று துவா செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது அவருடைய நன்மை அவர்களுக்கு போய் சேரும். அந்த குர்பானுடைய கனியை நாம் சாப்பிடலாம், ஏழைகளுக்கும் கொடுக்கலாம். தீனுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் விளங்கி விளங்கி செய்யணும். மௌத்தானவர்களுக்கு தர்மம் செய்யலாமா? அதை பற்றி இன்றைக்கு ஹதீஸ் படிக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்டார், நபியே, என்னுடைய தாய் திடீரென மரணமாகிவிட்டார்கள், என்னுடைய தாய் திடீரென மரணமாகிவிட்டார்கள். அந்த மரணமான நேரத்திலே என்னுடைய தாய் பேசியிருக்குமேயானால் தர்மம் செய் என்று சொல்லியிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நான் கண்ணால் பார்த்தேன். இப்பொழுது என்னுடைய தாய் மரணமாகிவிட்டார்கள். அந்த மரணமாகிவிட்ட தாயின் சார்பாக நான் தர்மம் செய்யலாமா என்று ஒரு மனிதன் நபியிடத்திலே கேட்டார். ஃபஹல்லஹா அஜ்ருன் இன் தஸத்தக்து அன்ஹா. அந்த என்னுடைய தாயை தொட்டும் நான் தர்மம் செய்தால் அந்த தாய்க்கு நன்மை போய் சேருமா என்று கேட்டார். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம், ஆம் சேரும் என்று சொன்னார். தாய்க்கு தர்மம் செய்யணும். நம்முடைய தர்மங்கள், நம்முடைய மரணமாகிவிட்ட தாய் அவர்களுக்கு அவர்களுக்கு நன்மையை சேர்ப்பதற்கு நாம் நிறைய தர்மங்கள் செய்யலாம். தர்மத்தின் வழிகள் ஏராளம். ஒரு மஸ்ஜிதை கட்டலாம், என்னுடைய தாய்க்கு என்னுடைய நன்மை சேரட்டும் என்பதற்காக. ஒரு மதரசாவை கட்டலாம், என்னுடைய தாய்க்கு நன்மை போய் சேர வேண்டும் என்பதற்காக. ஒரு மரத்தை நடலாம், இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னுடைய தாய்க்கு சேர வேண்டும் என்பதற்காக. நிரந்தரமான ஒரு தர்மத்தை செய்துவிட்டு போகலாம். என்னுடைய இது இது இருக்கும் வரையில் என்னுடைய தாய்க்குடைய நன்மை போய் சேர வேண்டும், தந்தைக்கு போய் சேர வேண்டும், குடும்பத்தில் யாருக்காவது போய் சேர வேண்டும் என்று நியத்து வைத்து நாம் தர்மம் செய்தால் அந்த தர்மம் சென்று கொண்டிருக்கும், அவர்களுக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும் அவருடைய நன்மைகள். ஒரு பிள்ளை உடைய தன்மை, பிள்ளை தாய்க்கும் தந்தைக்கும் நன்மைகளை சேர்த்துக் கொண்டே இருக்க வேண்டும். பிள்ளையுடைய பொறுப்பு இது. அப்படி வளர்த்தார்கள் சஹாபாக்கள், பிள்ளையை அப்படி வளர்த்தார்கள். தர்மம் செய்ய வேண்டும் என்ற உணர்வுடன் பிள்ளைகளை வளர்த்தார்கள். காசை சேர்த்து சேர்த்து வைப்பதற்காக அவர்களை வளர்க்கப்படவில்லை. தீனுக்காக தியாகம் செய்தார்கள், அள்ளி கொடுத்தார்கள் தீனுக்காக. நிறைய அதை பற்றி உண்டான ஹதீசுகள், மௌத்தை பற்றி உண்டான ஹதீஸ் என்று படிக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்வதை பற்றியும் ஹதீஸ்கள் படிக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஹஜ்ஜுடைய பாடம் படிக்கப்பட்டது. இன்று மூன்று பாடங்களும் படிக்கப்பட்டது. எல்லாம் சுருக்கம். அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய பொருளை தியாகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையிலே பணத்தை செலவழித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த அத்தனை ஹதீஸ்களும் நமக்கு காட்டிக் கொண்டே இருக்கின்றது. நல் வழியிலே நம்முடைய பலன்கள் செலவழிக்கப்பட வேண்டும். பாவமான வழியிலே சென்று விடாமல் நம்முடைய பொருளை பாதுகாக்கணும். இரண்டு கேள்வி இருக்கின்றது பொருளாதாரத்திலே. நீ எப்படி சம்பாதித்தாய்? ஹலாலாக சம்பாதித்தாயா, ஹராமாக சம்பாதித்தாயா? அதே போன்று நீ எப்படி செலவழித்தாய் என்றும் கேள்வி கேட்கப்படும். நீ எப்படி சம்பாதித்தாய், நீ எப்படி செலவழித்தாய்? நல் வழியிலே சம்பாதித்தோம், ஹலாலான முறையிலே சம்பாதித்தோம், ஹலாலான முறையிலே செலவழித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே நிம்மதியாக பதில் சொல்லலாம், சொர்க்கத்துக்கு போகலாம். இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு நகர முடியாது. இதற்கு நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் எந்த அளவுக்கு சம்பாதிக்கின்றோம், நம்முடைய பொருளை எந்த அளவுக்கு ஹலால் இருக்கின்றது, ஹராம் இருக்கின்றது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஹராமான பொருளை நாம் தர்மம் செய்தால் அது எந்த பிரயோஜனமும் இல்லை. உதாரணமா, நல்ல புகாரி மஜ்லிஸுக்கு நம்முடைய ஹராமான பொருளை கொண்டு வந்து கொடுத்தோம் என்று சொன்னால் எல்லாரும் பாவி ஆகிடும், ஹராமான பொருளை சாப்பிட்ட மாதிரி ஆகிடும். அதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கிறவங்களும் கவனமா இருக்கணும், வாங்குறவங்களும் கவனமா இருக்கணும். கூட்டு குர்பானியில சேருகின்றோம், மாட்டுல ஒரு பங்கு சேருகின்றோம். அந்த கொடுத்த பொருள் ஒரு பங்கு ஹராமான சம்பாத்தியத்தால் கொடுக்கப்பட்டிருந்தால் அத்தனை பேருடைய பங்கிலும் சந்தேகமாயிடும். ரொம்ப கவனிக்கணும் சட்டங்களை, மிக பேணுதலாக இருக்கணும். சம்பாத்தியம் ஹலாலாக இருக்கணும். ஏதோ குர்பானி கொடுத்தால் போதும் என்று நினைத்து விடக்கூடாது. ஹலாலான பொருளை எடுத்து குர்பானி கொடுக்கணும். இதெல்லாம் பேணுதலான விஷயங்கள். கூட்டு குர்பானியில இருக்கும் பொழுது இதெல்லாம் ரொம்ப கவனித்துக் கொள்ளணும். ஏதோ பிசினஸுக்காக இன்று பல இடங்களிலே கூட்டு குர்பானி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எந்த பரக்கத்தும் கிடையாது. அதில் அல்லாஹ் பரக்கத் செய்ய மாட்டான். ஒரு பொது நிறுவனத்திற்காக வேண்டி கூட்டு குர்பானி நடைபெறுகிறது என்று சொன்னால் அதில் பரக்கத்து இருக்கும். பொது பொது நிறுவனங்களிலே கூட்டு குர்பானி நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அவர்களும் பேணுதலுடன் செயல்பட வேண்டும். அவருடைய வருமானம் எப்படி, அதை பார்த்துதான் காசு வாங்க வேண்டும்.
ஏதோ ஆள் சேர்ந்தால் போதும் என்று நினைத்து விடுமையானால் அத்தனை பேருடைய கூட்டிலும் அங்கு ஹராம் கலந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதிலெல்லாம் தீனுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் புரிந்து புரிந்து நல்ல வழிகளிலே நாம் நம்முடைய செலவுகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். திடீர் மரணங்கள், திடீர் மரணங்களை பற்றியும் ஹதீஸிலே ஏராளமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்று திடீர் மரணம் என்று சொன்னார்கள். திடீர் மரணம் கியாமத்துடைய அடையாளம் என்று சொன்னார்கள். பல இடங்களில் இன்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம், நல்லா இருக்கார், திடீர் மௌத்தா போயிட்டார். இதெல்லாம் கியாமத்துடைய அடையாளங்கள். மேலும் ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பற்றி அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஸவாலி நிஅமதிக, யா அல்லாஹ் நீ கொடுத்த பாக்கியங்கள் என்னை விட்டு சென்று விடாமல் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ் எவ்வளவு பாக்கியம் நம்ம கொடுத்திருக்கிறான், அந்த பாக்கியங்கள் நிலைச்சிருக்கணும், அதற்காக அல்லாஹ்ட்ட கேட்கணும். அதே மாதிரி ஒரு தஹவ்வூலி ஆஃபியத்திக, நீ கொடுத்த உடல் ஆரோக்கியம் என்னை விட்டு சென்று விடக்கூடாது யா அல்லாஹ். அதே மாதிரி ஒரு ஃபுஜாஅத்தி நிக்மத்திக, உடைய திடீர் மரணத்தை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார். திடீர் மரணம் ஏற்பட்டுவிடக்கூடாது. இதை நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஏன் திடீர் மரணம் ஏற்பட்டு விட்டால், திடீர் மரணம் ஏற்பட்டு விட்டால் நல்லவர்களுக்கு ராஹத், திடீர் மரணம் நல்லவர்களுக்கு ராஹத். ஏன் அவர் நல்ல அமல் செய்துட்டாங்க, இப்ப எப்பவும் மௌத்துக்கு ரெடியா இருக்காங்க. திடீர் மரணம் வந்துச்சு நேரா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் பாவிகளுக்கு தான் சோதனை. பாவம் செய்தவர்களுக்கு திடீர் மரணம் மிகப்பெரிய சோதனை. காரணம் என்ன? தௌபா செய்வதற்குண்டான வாய்ப்பு இல்லை. திடீர்னு ஆக்சிடென்ட்ல மௌத்தா போயிட்டாரு, இப்ப பாவம் தௌபா செய்ய வாய்ப்பு இல்லை. திடீர்னு திடீர் தீ விபத்துல மௌத்தாயிட்டாரு, அவர் தௌபா செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. கட்டிடம் விழுந்து மௌத்தாயிட்டாரு, அவர் தௌபா செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனவே நாம் இதில் இருந்தெல்லாம் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த, இந்த மாதிரி விஷயத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருந்தார்கள். திடீர் மரணத்திலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள். நாமளும் அது மாதிரி திடீர் மரணத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்கணும். எப்பொழுதுமே மௌத்துக்கு தயாராக இருக்கணும். திடீர் மரணம் நல்லவர்களுக்கு வருமையானால் அது ராஹத், நிம்மதியா அல்லாஹ்ட்ட போயிடுவாங்க. ஏன் பாவமே இல்லை, அல்லாஹ் கூப்பிட்டா போயிட்டாங்க. எனவே நாம் அப்படிப்பட்ட மௌத்துக்கு தயாராகி எந்த நேரத்திலும் எனக்கு மௌத் வந்துவிடுமேனால் நான் ரெடியா இருக்கிறேன் என்ற ஒரு சூழ்நிலை நம்மிடத்தில் ஏற்படுத்தி எல்லா அமலிலும் தக்வாவுடன் பேணுதலுடன் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் ஏழுவரும் ஆக்கி அருள்வானாக.
رب زدني علما.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.